இந்த video பாய்ஸ்க்காக தான். சோப்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்கின் க்ளோ ஆகலன்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் இங்கே நிறையா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த video. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஹெல்த்தி அண்ட் ப்ரெக்னன்சி ரிலேட்டடான ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோப்லேயே இருக்கிற ஹார்ஸான கெமிக்கல்ஸ் உங்கள் ஸ்கின்னோட நேச்சுரல் ஆயில்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. இதனுடைய விளைவாக தான் உங்கள் ஸ்கின் டல் ஸ்கின்னாகவும் ட்ரை ஸ்கின்னாகவும் மாறும் அண்ட் பிம்பிள்ஸும் நிறைய வந்துடும். ஸோ உங்கள் ஃபேஸ் க்ளோ ஆகிறதுக்கு Soap use பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக face wash cream and foam gels, sunscreen அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுனால மட்டும் உங்கள் ஸ்கின் க்ளோ கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேச்சுரலாகவும் ட்ரை பண்ணணும். அதுக்காக நல்ல தூக்கம் வேணும் அண்ட் ஹைட்ரேஷனும் நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்ரு தண்ணியாவது குடிக்கணும். அண்ட் சன்ஸ்க்ரீனும் முக்கியமாக யூஸ் பண்ணுங்கள். அதை விட முக்கியமானது என்னென்னா ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணுறது தான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் பெரிய பெரிய thanks.